Modi ஆட்சியை தொடர வைப்பதா தூக்கி எறிவதா என்கிற கேள்விக்கான விடையை தேடுகிற களமாக இந்த தேர்தல் களம் அமைந்திருப்பதாக நான் பார்க்கிறேன். தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாகத்தான் செயல்படுகிறது. அரசியல் தலையீடு வெகுவாக இருக்கிறது. எங்களுக்கு தேர்தல் சின்னம் ஒதுக்குவதிலே கூட அவர்கள் கொடுத்த பதில் அதிர்ச்சியாக இருந்தது.
தலைவர் Annamalai வந்து விசிக்கான விழுப்புரம் சிதம்பரம் கட்சின்ற ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்கள் கட்சி தோழர்கள் சமூக ஊடகங்களில் பரப்பியதையே அவரும் பின்பற்றி அதை சொல்லுகிறார். அது அவர் சொந்தமாக சொல்லுகிற கருத்து இல்லை.
இந்த பொது தொகுதி ஒதுக்கப்படாத காரணம் என்னவா இருக்கும்? நீங்க என்ன பாக்குறீங்க? ABP Nadu நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளருமான திரு thol thirumavalavan அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார், கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் உள்ள வேறுபாடு எப்படி பாக்குறீங்க? இந்திய அளவில் இது எப்படி இருக்கு தேர்தல் களம்? யாருக்கு சாதகமா இருக்கு சார்?
கடந்த தேர்தல்களிலிருந்து இந்த தேர்தல் முற்றிலும் மாறுபட்ட பார்வையை கொண்டிருக்கிறது. வேட்பாளர்களை பார்ப்பதை விட, கட்சியை பார்ப்பதை விட அகில இந்திய அளவில் Modi ஆட்சியை தொடர வைப்பதா தூக்கி எறிவதா என்கிற கேள்விக்கான விடையை தேடுகிற களமாக இந்த தேர்தல் களம் அமைந்திருப்பதாக நான் பார்க்கிறேன். வழக்கமாக மாநில அளவில் திமுக அதிமுக என்கிற இருமுனை போட்டி நிலவும். திமுக தலைமையிலான அணி, அதிமுக தலைமையிலான அணி என்கிற அடிப்படையில் தான் விவாதங்களும் நடைபெறும். ஆனால் இந்த தேர்தலில் திமுக கூட்டணி இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது. அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சியையும் அதன் தலைமையிலான சங் பரிவார் அமைப்புகளையும் எதிராக மக்களிடையே முன்னிறுத்துகிற பிரச்சாரத்தை திமுக கூட்டணி முன்வைக்கிறது. நரேந்திர Modi ஒட்டுமொத்த தேசத்திற்கும் மக்களுக்கும் எதிரான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த ஆட்சி தொடரக்கூடாது என்பதைத்தான் பிரதானமான பிரச்சாரமாக திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் முன்வைக்கிறோம். விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை, சமூக நீதிக்கு எதிரான அரசியல், சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிரான வெறுப்பு அரசியல் என்று பாரதிய ஜனதா மற்றும் சங் பரிவார் அமைப்புகளின் உண்மை முகத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே, அம்பலப்படுத்தக்கூடிய வகையிலே திமுக கூட்டணியின் பிரச்சாரம் அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதிமுகவையோ அல்லது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களையோ திமுக பிரதானமாக பிரச்சாரத்தில் முன்னிறுத்தவில்லை. ஆகவே இந்த தேர்தல் கடந்த காலங்கள் தேர்தலாகவே இருக்கிறது, விளங்குகிறது.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு நீங்கள் அடுத்த 5 ஆண்டு காலத்தில் என்ன மாதிரியான திட்டங்கள் கொண்டு வரதுக்கான உத்தேசம் இருக்குது சார்?
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி மிகவும் பின்தங்கிய தொகுதி. விவசாய பெருங்குடி மக்கள் பெருவாரியாக வசிக்கக்கூடிய, விவசாயத்தை நம்பி வாழக்கூடிய மக்களை கொண்ட தொகுதி. இந்த மக்கள் குடிநீருக்கும் பாசனத்திற்கும் நீர் வசதி என்பதைத்தான் முன்னிறுத்துகிறார்கள். இப்போது கூட பிரச்சாரத்தில் போகிற இடங்களெல்லாம் குடிநீர் கிடைப்பது அரிதாக இருக்கிறது, பாசனத்திற்கு நீர் கிடைக்கவில்லை என்பதையே முன்னிறுத்துகிறார்கள். அதன் அடிப்படையில் மக்களோடு கலந்து பேசி அவர்கள் என்ன கோரிக்கைகளை பிரதானமாக முன்வைக்கிறார்களோ அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரின் தகுதிக்கு ஏற்ப பணியாற்றுவேன். நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் மக்களவையில் பங்கேற்பது, பல்வேறு தரப்பிலான விவாதங்களில் பங்கேற்பது, ஆளும் கட்சியினரின் மக்கள் விரோத சட்டங்களை எதிர்ப்பது, தேசிய அளவில் சமூக நல்லிணக்கத்தை பாதுகாப்பது என்கிற அடிப்படையிலே நான் என்னுடைய கருத்துக்களை விவாதங்களின் போது முன்வைத்திருக்கிறேன். அந்த கடமைகளை செவ்வனே ஆற்றுவேன், மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன்.
சார், இப்போ 2 முனை போட்டி மும்முனை போட்டிருக்கோம். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா 4 முனை ஆகுது. அதாவது திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் தனியாக நிற்கிறாங்க. இந்த கூட்டணி இருக்கும்போது விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த முறை பார்த்தீங்கன்னா துரை ரவிக்குமார் வந்து உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிருந்தார். இந்த டைம் வந்து தனி சின்னமான உங்கள் பானை சின்னத்தில் போட்டிருக்கும்போது அதுக்கான சவால்கள் இருக்குன்றது தான் தகவல் வெளியே இருக்குது. அதை எப்படி எதிர்கொள்ள போகிறீங்க சார்? சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்ன பண்ணுவீங்க?
சின்னம் அறிவித்தவுடனேயே மக்களுக்கு போய் சேர்ந்து விட்டது. அது ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை. கடந்த காலங்களில் சமூக ஊடகங்கள் இல்லாத காலங்களில் சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்பதிலே பெரும் கடினம் நிலவியது. இப்போதெல்லாம் மக்கள் யார் யாருக்கு என்னென்ன சின்னம் என்பதை தேடுகிறார்கள், தேடி கண்டறிகிறார்கள். உச்சநீதிமன்றத்திலே நாங்கள் தொடுத்த வழக்கில் எங்களுக்கு சின்னம் ஒதுக்கப்படவில்லை, தேர்தல் ஆணையம் ஒருதலைப்பட்சமாக செயல்படுகிறது என்கிற செய்திகளெல்லாம் பரவி பானை சின்னத்தைத்தான் நாங்கள் கோருகிறோம் என்கிற தகவலும் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. இப்போது சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய தொகுதிகளில் தேர்தல் அலுவலர்களே, அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களே வேறு யாரும் இந்த சின்னத்தை கோராத நிலையில் எங்களுக்கு இயல்பாகவே ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். எனவே சின்னம் ஒரு பெரிய சிக்கல் இல்லை. அடுத்து ஓரணியில் நின்றவர்கள் இப்போது இரு அணிகளாக பிரிந்து நிற்கிறார்கள். அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகள். எனவே அவர்களால் வாக்கு வங்கி, அவர்களுடைய வாக்கு வங்கி பிரிவதற்கு, சிதறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. திமுக தலைமையிலான கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கிறது. அந்த கூட்டணியின் வாக்குகளும் கட்டுக்கோப்பாக இருக்கின்றன. எனவே 40 இடங்களிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது.
சார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்னம் விவகாரத்தில் துரை வைகோ அவர்களுக்கு தீப்பெட்டி சின்னம் ஒதுக்கியிருக்காங்க. இதில் தேர்தல் ஆணையம் ஏதாவது பாரபட்சம் பார்த்துருக்கா, இல்லை தேர்தல் ஆணைய செயல்பாடுகளை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
தேர்தல் ஆணையம் ஒரு தலைப்பட்சமாகத்தான் செயல்படுகிறது. அரசியல் தலையீடு வெகுவாக இருக்கிறது. எங்களுக்கு தேர்தல் சின்னம் ஒதுக்குவதிலே கூட அவர்கள் கொடுத்த பதில் அதிர்ச்சியாக இருந்தது. பிற மாநிலங்களுக்கும் தேர்தல் சின்னம் வேண்டும் என்று கோரிய வழக்கு நேற்று டெல்லி உயர்நீதிமன்றத்திலே நடந்தது. அப்போது அவர்கள் வைத்த வாதங்கள் கூட அவர்கள் எந்த அளவுக்கு அரசியல் தலையீட்டுக்கு இரையாகி இருக்கிறார்கள், பலியாகி இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள முடிந்தது. தேர்தல் ஆணையம் நேர்மை திறத்தோடு தேர்தலை நடத்த வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி நிரந்தரமாக ஆட்சியில் இருக்கிற கட்சி அல்ல. அதையும் தேர்தல் ஆணையம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜனநாயகத்தில் ஆளுகிறவர்கள் தூக்கி எறியப்பட வாய்ப்பு இருக்கிறது. தூக்கி எறியப்பட்டவர்கள் மீண்டும் ஆளும் கட்சியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் ஜனநாயகத்தின் மிக முக்கியமான பண்பு. இதை உணர்ந்து கொள்ளாமல் தேர்தல் ஆணையத்தை சார்ந்தவர்கள் ஏதோ பிஜேபி தான் நிரந்தரமாக ஆட்சியில் இருக்கிறது, இருக்கப் போகிறது என்கிற எண்ணத்தோடு செயல்படுவதாக தெரிகிறது. இந்த போக்கு நாட்டுக்கு நல்லதல்ல.
தனித்தொகுதி உட்பட ஒரு பொது தொகுதியும் கேட்டிருந்தீங்க. ஆனால் 2 தனி தொகுதி மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பொது தொகுதி ஒதுக்கப்படாத காரணம் என்னவா இருக்கும், நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
இல்லை, ஒவ்வொரு தேர்தலிலும் நாங்கள் இந்த கோரிக்கையை வைப்பது உண்டு. இந்த தேர்தலில் மட்டும் புதிதாக இதை நாங்கள் வைக்கவில்லை. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு காரணத்தையும் இப்போது நாம் இதில் விவரிக்க முடியாது. இந்த தேர்தலை பொறுத்தவரையில் கடந்த தேர்தலில் என்ன ஃபார்முலா வரையறுக்கப்பட்டதோ, பின்பற்றப்பட்டதோ அதே ஃபார்முலாவை பின்பற்றி தான் தொகுதிகளை பங்கீடு செய்து கொண்டோம். போன முறையும் காங்கிரசுக்கு 10, இந்த முறையும் காங்கிரசுக்கு 10. போன முறையும் கம்யூனிஸ்டுகளுக்கு தலா 2, இந்த முறையும் கம்யூனிஸ்டுகளுக்கு தலா 2. அந்த வகையிலே எங்களுக்கும் இந்த முறை 2 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. கூடுதலாக தொகுதிகளை கோரினோம், அது இயலாத நிலை. சொல்லப்போனால் போன தேர்தலை விட இந்த தேர்தலில் 2 தொகுதிகள் உதயசூரியன் சின்னம் இல்லாமல் குறைந்து 24 என்பது 22ஆக குறைந்துள்ளது. ஆகவே திமுக போட்டியிடும் அல்லது உதயசூரியன் போட்டியிடும் தொகுதிகளின் எண்ணிக்கை 2 குறைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. கூட்டணி கட்சிகளை தோழமையோடு அரவணைத்து செல்கிற தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கூட்டணியை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கக்கூடிய வகையிலே இந்த ஃபார்முலாவை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு நாங்களும் 2 தொகுதிகளுக்கு ஒப்புக்கொண்டோம்.
தலைவர் Annamalai வந்து விசிக்கான விழுப்புரம் சிதம்பரம் கட்சின்ற ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எங்கள் கட்சி தோழர்கள் சமூக ஊடகங்களில் பரப்பியதையே அவரும் பின்பற்றி அதை சொல்லுகிறார். அது அவர் சொந்தமாக சொல்லுகிற கருத்து இல்லை. VCK என்பதை விழுப்புரம் சிதம்பரம் களம் என்று எங்கள் தோழர்கள் சமூக ஊடகங்களிலே பரப்பினார்கள். VCK என்பதே தொகுதியோடும் களத்தோடும் தொடர்புபடுத்தி பதிவு செய்தார்கள். அதையே Annamalai அவர்கள் திருப்பி சொல்லியிருக்கிறார். அவர் சுயமாக சிந்தித்து இதை சொல்லவில்லை. நாங்கள் விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும் போட்டியிடுகிற வாய்ப்பை பெற்றாலும் தமிழகம் தழுவிய அளவிலும் இந்திய அளவிலும் கொள்கை பார்வை கொண்ட ஒரு அரசியல் சக்தியாக களமாடி கொண்டிருக்கிறோம். இது அரசியல் களத்தில் உற்று நோக்கக்கூடிய அனைவரும் அறிந்த ஒரு உண்மை. எனவே Annamalai போன்றவர்களின் விமர்சனம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது.